Welcome to TNPSC small shortcuts channel. Good morning to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, அமைச்சர் வந்து ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. இது வந்து உண்மையான செய்தியான்றது தெரியல. இது வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஃபார்வர்டாக வந்திருக்குது. இது வந்து ஆசிரியர்கள் கூசின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆசிரியர்கள்லாம் பெருசாக இதுக்கு வந்து ரியாக்டே பண்ண மாட்டாங்க. இந்த நியூஸை வந்து நம்ம ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப்க்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணோன்னா பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் கேட்டு கேட்டு வந்து பழகிருச்சு. ரீசன் என்னென்னா, நம்ம எம்இஸில் வந்து டீச்சர்ஸ் வந்து அட்டண்டன்ஸ் மட்டும் போட்டால் போதும், மற்றதெல்லாம் பண்ணுறதுக்கு ஆள் போட போகிறோம்னு சொல்லி பல ஆண்டுகளாக இப்படி தான் போயிட்டுருக்கு. இதில் வந்து இது வந்து நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரும் ஜூன் மாதம் முதல் எம்இஸ் இணையதளத்தில் வருகை பதிவு தவிர ஆசிரியர்கள் வேறு எந்த பதிவினையும் பதிவிட வேண்டாம். மற்ற பதிவுகளுக்கென பிரத்யோகமாக 14,000 ஊழியர்கள் தேர்வு என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் தகவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து உண்மையான தகவல் அப்படின்னா வரவேற்கத்தக்க விஷயந்தான். ஏன்னா வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ்கிட்ட கேட்டால் தெரியும், அது வந்து ஒரு மென்டலான ஸ்ட்ரெஸ் இந்த எமிஸ் வந்து. ஏன்னா சின்ன சின்ன விஷயம், ஒரு நோட் கொடுத்தாலும் ஒரு புக் கொடுத்தாலும் பேக் கொடுத்தாலும் என்னென்ன கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்களோ அது எல்லாமே நம்ம எமிஸில் போய் எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். கொடுத்தாச்சு கொடுக்கல, அந்த மாதிரி சாப்பிட்றதுலேருந்து மார்க் எடுக்கிறதுலேருந்து இந்த மத்தியான சாப்பாடு கொடுப்பாங்களா, அது என்னென்ன ஒரு பையன் ரிலேட்டடாக எது எது இருக்கோ அவ்வளோத்தையும் நம்ம எமிஸில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சம்டைம்ஸ் அது எடுக்கவும் செய்யாது. ஸோ அது வந்து உண்மையாகவே அதுக்கு ஒரு ஆள் போட்டாங்கன்னா டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்டடீஸில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். இது வந்து உண்மையான செய்தி அப்படின்னா வரவேற்கத்தக்க விஷயந்தான். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இதை விட இதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஒரு போஸ்டிங் போடுறாங்க. அதாவது அந்த பையன் வந்து என்னென்ன அரசு மூலமாக உதவி பெற்றிருக்கான் அப்படின்றதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் போடுறாங்க. அப்படிங்கும்போது அந்த மாணவனுக்கு கல்வி அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே. ஆனால் அதுக்கு டீச்சர்ஸை போடுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் போடுவோம்னு சொன்னாங்க. பட் இப்போ வரைக்கும் நமக்கு அதுக்கான எதுவுமே தெரியலை. அது இல்லாமல் நம்ம நிறையா குளறுபடிகள் நடந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது நம்பிக்கை அப்படின்றது இழந்து போச்சு, அவ்வளோதான். நம்பிக்கைன்றதே இல்லை சுத்தமாக. இந்த நியூஸை பார்க்கும்போது கூட உண்மையாகவே இப்படி போட்டாங்கன்னா உண்மையாகவே டீச்சர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா எம்இஸ் வந்து ரொம்ப மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு விஷயம். அப்படி பார்க்கும்போது வரவேற்கத்தக்க விஷயந்தான். ஆனால் அது உண்மையாக இருக்கணும். அதுக்கு முன்னே வந்து டீச்சர்ஸ் முதல்ல போடணும். நம்ம கொரோனா டைமில் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அரசு பள்ளியை நோக்கி வந்தாங்க. அப்போயே போட்டிருந்தாங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அப்படியே தக்க வச்சுருப்பாங்க. பட் இப்போ வந்துட்டு அதை இப்போ வரைக்குமே அப்படியே எக்ஸாம் எழுதி கூட இன்னும் ஒரு 4 மாதத்துக்கிட்டே ஆக போகுது. எந்த ரிசல்ட்டும் வரல, எதுவுமே வரல. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன தான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு.